ஏன் இதே இது kanimozhi அக்கா வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இளம் விதவைகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க, இந்த மதுவை வந்து admk கட்சி வந்து ஒழிக்க மாட்டேங்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தலைவர் முதல் கையெழுத்தே மதுவை ஒழிப்பாரு, மது ஆலைகள் இருக்கிறவங்க யாருமே எங்கள் கட்சிக்காரங்க நடத்த மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ பேட்டி கேட்கும்போது உங்களை மாதிரி நிருபர்கள்லாம் போய் பேட்டி கேட்கும்போது நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு வாய்க்கூசாம பொய் சொல்றாங்க. இதையும் மக்கள் நம்பிதான் இந்த இப்போ மறுபடியும் எம்பி ஆகி ஓட்டு போட்டிருக்காங்க. யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது. இந்த கள்ளக்குறிச்சியில இப்ப விவசாயம் கொடுத்து பத்து பேரோ பதிமூணு பேரோ இறந்தாங்க.
இருபத்தி மூணு.
இந்த வருஷம் அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி மக்களை சாவடிக்கிறதுல கொஞ்சம் முன்னோடியான அரசா வந்து ஸ்டாலின் அரசு நின்றுகிட்டு இருக்கு. இப்ப நாற்பதுக்கு நாற்பது வந்து ஜெயிச்சு என்ன பண்றாங்க? ஒரு கொத்தடிமையா தானே அங்க போயிருக்காங்க. அங்க போய் கொத்தடிமையா போய் உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க, அவங்க அப்பா ஆட்சியே இங்க பயங்கரமா இருந்துகிட்டு இருக்கு. இனி உதயநிதி வந்து என்ன ஆட்சி செய்ய போறாருன்னு எங்களுக்கு தெரியல. இங்கேதான் சாராயம் குடிச்சு பிராந்தியை குடிச்சுதான் தாலியை அறுத்துக்கிட்டு இருக்காங்களா, அப்புறம் எதுக்கு இவங்களுக்கு தாலி கொடுக்க அப்படின்னு சொல்லி பத்து லட்சம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும் போது துரைமுருகன் இது இல்லை, என்ன வேணாலும் பேசுவார் அவர். அவருக்கும் வயசாயிருச்சு பாவம், என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கிட்டே இருப்பார். அதனால கமலஹாசன் மேலாம் வந்து தமிழக மக்கள் வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் எல்லாத்தையுமே கெடுத்துட்டாரு. கட்சி ஆரம்பிச்சு நான் வந்து டிவியை உடைக்கிறது, டார்ச் லைட் ஆன் பண்ணி இந்த கட்சி வேணுமாங்கிறது அந்த கட்சி வேணாமாங்கிறது அப்படிலாம் பேசிவிட்டு குடும்ப ஆட்சி வேணுமா உங்களுக்கு, நல்ல ஆட்சி கொடுப்போம்னு சொல்லி பேசுறது இப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அவர்லாம் வந்து பேசுற பேச்சு வந்து கேவலமா இருக்கு. திமுக கட்சிக்கு பயப்படுறீங்களா? நீங்க வந்து ஒரு பயந்த அரசியல்வாதியா இருந்தா நீங்க எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? ஒரு எதிர்த்து துணிச்சலா ஒரு பதி உங்க கருத்தை பதிவிட முடியலன்னா நீங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? முதல்ல இந்த உங்க கூட ஒருத்தர் இருக்காரு புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லி, அவரை முதல்ல நீக்குங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு விளங்கி வந்துடும். அவர் என்ன என்ன பேசுறாரு என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியல. அவர் கருத்தை கேட்டுட்டு நீங்க எது பண்றீங்க?
IND Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் செல்லக்குட்டி பாலா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படின்னு இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின், அதாவது திராவிட கட்சினே சொல்லலாம், தமிழுக்காக உயிரை கொடுப்போம், தமிழை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
ஆ ம் ம் ம்
ஹிந்தியை வந்து உள்ள விட மாட்டோம், எதிர்ப்புலாம் தெரிவிப்பாங்க.
ம்
சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு பேசியது, அதாவது பார்த்து படிச்சது வந்துட்டு தவறாக இருப்பதா சொல்லி இணையத்துல படும் வைரலாகிட்டு இருக்கு வீடியோ.
ம் ம் சட்டப்பேரவையில் அவர் எங்கே பேசினாலுமே தவறாக தான் பேசுவார்.
உங்களோட கருத்து என்னன்னு?
அவருக்கு வந்து பின்னாடி இருக்கிறவங்க எழுதி பேப்பரில் எல்லாமே ரெடியாக கொடுத்துருவாங்க. அப்போ கூட அவர் தப்பாக தான் பேசுவார். ஏன்னா அவரோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஏதோ தமிழக மக்கள் முட்டாள்தனம் பண்ணி அவரெல்லாம் முதலமைச்சராக கொண்டு வந்துட்டாங்க. வேற வழி இல்லாமல் நம்மளும் அதை கடந்து தான் போக வேண்டியது இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட தேவகோட்டையில், சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் எங்கள் ஊர் பக்கம் தான் அது கண்டதேவி கோயில் இருக்குது. கண்டதேவியில் தேவி சொர்ண மூர்த்தீஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குது. அதை கூட அதை சொல்லாமல் கண்டதேவி அப்படிதான் சொல்றாரு. இது வரைக்கும் அந்த சமூக வலைதளங்களை வந்து என்ன கேட்குறாங்கன்னா, தயவு செய்து அது என்ன கோயில்னாவது அவரை சொல்ல சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்க கட்சியிலேயே எழுதி கொடுத்து நாங்கள் வந்து சிஏக்கு ஆதரிக்க மாட்டோம், சிஏவை நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க பேப்பரில். அதை நின்று மேடையில் நின்று என்ன வாசிக்கிறாரு, நாங்கள் சிஏவை ஆதரிப்போங்கிறாங்க. அப்புறம் பின்னாடி இருக்கவங்கலாம் சொல்லிட்டு வந்து நீங்கள் எதிர்ப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட முதல்வர்கள்லாம் வச்சுட்டு நம்ம வாழ்றது பெருசாக இந்த
இல்ல, வயதின் காரணமாக அப்படி பேசிருக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, வயதின் காரணமாக இல்லை, அவர் அவருக்கு அவ்வளோதான். அவர் இதுக்கு முன்னாடி வயதாக இருக்கும்போதே இளம் வயதில் கூட அப்படிதான் இருந்திருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு என்ன பண்ணியிருக்காருன்னு நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மக்கள் வந்து தமிழ் தமிழ்னு சொல்லி மக்களை வந்து முட்டாளாக்கி தமிழ்நாட்டை வந்து ஆட்சி ஆளணும், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இருக்கிற வளங்களை சுரண்டணும், கொள்ளையடிக்கணும், அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கணும். இதுதானே திமுகவோட வரலாறு எல்லாமே இதுதான். அவர் வந்து இந்தி நுழையக்கூடாதுன்னா என்ன, இப்போ மத்தியத்தில் வந்து டெல்லியில இருந்து பேசுகிறாங்க, ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, இந்தியில சொல்றாங்கன்னா இங்கே உள்ள மக்கள் ஹிந்தி படிச்சுட்டாங்கன்னா எல்லாமே புரிஞ்சிடும், ஓ இதான் நடக்குது இதான் பண்ணுதுன்னு. இவங்க வந்து இங்கே ரீல் ஓட்ட முடியாது. அதனால ஹிந்தி எதிர்ப்பு இவங்க எப்பவுமே ஒரு பிரச்சனை வந்து திமுகவை வந்து இப்போ கள்ளச்சாராயமே வந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு விபத்தே நடந்துருச்சுன்னா அந்த அந்த திசை திருப்புறதுக்காண்டி அந்த வழக்கை திசை திருப்பாங்க, இந்தியா கொண்டு வருவாங்க. ஏன் இதே இது kanimozhi அக்கா வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இளம் விதவைகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க, இந்த மதுவை வந்து admk கட்சி வந்து ஒழிக்க மாட்டேங்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தலைவர் முதல் கையெழுத்தே மதுவை ஒழிப்பாரு, மது ஆலைகள் இருக்கிறவங்க யாருமே எங்கள் கட்சிக்காரங்க நடத்த மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ பேட்டி கேட்கும்போது உங்களை மாதிரி நிருபர்கள்லாம் போய் பேட்டி கேட்கும்போது நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு வாய்க்கூசாம பொய் சொல்றாங்க. இதையும் மக்கள் நம்பிதான் இந்த இப்போ மறுபடியும் எம்பி ஆகி ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் வந்து இன்னமும் முட்டாள்தனமாக தான் இருக்காங்க. காசு கொடுத்தா யார் வேணாலும் ஓட்டு போடுவாங்கிறது அவங்க மனசுல பதிஞ்சிருச்சு. நம்ம மக்களும் எலெக்ஷன் வந்துச்சுன்னா நமக்கு ஆயிரம் கிடைக்கும் ரெண்டாயிரம் கிடைக்கும்னு சொல்லி ஆசையில ஓட்ட போடுறாங்க. இப்படி இருக்கிற வரைக்கும் ஆட்சி இப்படிதான் இருக்கும். அவர் அப்படிதான் பேசுவார்.
இப்போ நீட் தேர்வு வந்துட்டு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய நாற்பது எம்பிக்கள் அங்க போயிட்டும் கோஷம் போட்டிருக்காங்க நாடாளுமன்றத்திலையும். அது போல சட்டப்பேரவையிலையும் தனி தீர்மானம்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரு. ஒவ்வொருத்தருமே இந்த தேர்தல் வரும்பொழுதெல்லாம் நீட்டை ஒழிக்கணும் நீட்டை ஒழிக்கணும்ட்டு கையில் எடுக்கிறத எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார், இப்போ வந்து இந்த நாற்பது சட்ட நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இங்கே போயிருக்காங்க. இதை எப்படி சொல்லணும்னா அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அப்படிதான் சொல்லணும் இதை. ஏன்னா அங்கே போய் அவங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எல்லாமே சமூக வலைதளங்களே பார்த்தீங்கன்னா டீ பச்சி போண்டா சாப்பிட தான் இங்கே போயிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் அங்கேயும் நடக்குது. இவங்க போய் போட்டோ போடுறது எல்லாமே இந்த கேண்டீனில் உட்காந்துக்கிட்டு தான் எல்லா எம்பியும் போட்டோ போடுறாங்க. இவங்க ஒன்றும் கிழிக்க போகிறது கிடையாது. இவங்க நீட்டுக்கு வந்து ஒரு மாணவி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேன் பண்ணணும் பேன் பண்ணணும்னு சொல்லி அமளிப்படுத்துறாங்க, எல்லாமே செய்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்போ இந்த மதுவுனால எத்தனை பேர் செத்துருக்காங்க? இந்த தமிழ்நாடே நாசமா போயிட்டு இருக்கு. கொலையில இருந்து கொள்ளையில இருந்து கற்பழிப்பு சீன்ல இருந்து எல்லாமே, கற்பழிப்பு கேஸ்ல இருந்து எல்லாமே நடக்கிறது இந்த மதுவுனால. இந்த மதுவுனால எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க? ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்து கவர்மெண்ட் கொண்டுகிட்டு இருக்கு. ஏன் இதை பேன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதை மட்டும் ஏன் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டே இருக்கு? இப்ப சமீபத்துல கள்ளக்குறிச்சியில யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது. இந்த கள்ளக்குறிச்சியில இப்ப விவசாயம் கொடுத்து போன வருஷம் வந்து பத்து பேரோ பதிமூணு பேரோ இறந்தாங்க.
இருபத்தி மூணு.
இந்த வருஷம் அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி மக்களை சாவடிக்கிறதுல கொஞ்சம் முன்னோடியான அரசை வந்து ஸ்டாலின் அரசு நின்றுகிட்டு இருக்கு. இன்னைக்கு அறுபத்தோரு பேர் செத்துருக்காங்க. ஏன் இந்த அறுபத்தோரு பேர் செத்துருக்காங்களே, இந்த சாராயத்தை பேன் பண்ணணும்னு உங்களுக்குலாம் மக்களுக்கெல்லாம் தேவையில்லையா? இந்த எம்பிக்கள் நாற்பது பேரும் அங்கே அமளி பண்ண வேண்டியதானே, மதுவை ஒழிக்கணும், இதனால மக்கள் வந்து நாசமாகறாங்க, குழந்தைகள் நாசமாகறாங்க, இளைஞர்கள் மாணவ மாணவிகள்லாம் இதை குடிச்சு சாகுறாங்க. இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலே போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கு. ஏன் அதையெல்லாம் ஒழிக்கணும்னு இந்த நாற்பது பேரும் அங்கே பாராளுமன்றத்தில் அமைதி அமளி கொடுக்க வேண்டியதானே, அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே மத்திய அரசுக்கு. அதெல்லாம் செய்ய மாட்டாங்களே. ஏன்னா இதுதான் உங்களுக்கு வருமானம். சாராயத்தை விற்க சொல்றதே இவங்க தானே. அந்த பக்கம் கோர்ட் இருக்குங்கிறாங்க, இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்கிறாங்க, நடு தெருவில் வச்சு விற்கிறாங்க, நடு ரோட்டில் வச்சு விற்கிறாங்க. ஏங்க சும்மா ரோட்டில் போகிறவனெல்லாம் லைசன்ஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு பிடிச்சி செக் பண்ணி ஃபைனை போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாராயம் விற்கிறத பிடிக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் என்ன பொழப்போ, என்ன அரசாங்கம் நடக்குதோ யாருக்கு தெரியும். போதையின் முழு மாநிலமா இந்த தமிழ்நாடு வந்துருச்சு. இதுல இருந்து திருத்தணும்னா, இதை ஒழிக்கணும்னா இந்த அரசாங்கம் இல்லாமல் ஒழிச்சாதான் இது முடியும்.
இப்போ அந்த நாற்பது எம்பிகள் வெற்றியை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டப்பேரவையில புகழ்ந்து பேசியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது ஓட்டப்பந்தயத்திற்கு எப்படி வந்து உசேன் போல்டோ, கிரிக்கெட்டுக்கு எப்படி எம் எஸ் தோனியோ, அது போல இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது சாம்பியன்ஷிப்பை கொடுத்தது வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க கருத்து என்ன?
இதுல வந்து என்ன இருக்கு, என்ன நாற்பது நாற்பது கொடுத்துட்டாங்க, நாற்பது நாற்பது கொடுத்து என்ன செய்ய போறாங்க? தமிழ்நாட்டில் எதுவும் கொண்டாந்து இங்கே கொண்டாந்து அள்ளி கொடுக்க போறாங்களா? இங்கிருந்து ஒன்றும் செய்ய போறது இல்லை, வெளியில உட்காந்துட்டு வர போறாங்க. ஸ்டாலின் வந்து நீங்க வந்து பெரிய உசைன் போல்டு அந்த அளவுக்குலாம் இப்போ இப்போ பில்டப் பண்றது வரைக்கும் முதலமைச்சருக்கு வந்து அந்த கெப்பாசிட்டிலாம் கிடையாது. இது வரைக்கும் நீங்க உசைன் போல்டுன்னு சொன்னீங்க, அவர் எந்த ஓட்ட பந்தயத்திலும் ஓடி நான் பார்த்தது கிடையாது. மக்களும் பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நாங்களும் கேட்டுக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவர் திறம்பட செயல்படுறாருன்னா கிடையாது. ஒரு பொம்மை கீ கொடுத்தா எப்படி தலையாட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க சுற்றி இருக்கிறவங்க ஏதோ சொல்றாங்க, அதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த தேர்தல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஜனநாயகம் கிடையாது, பணநாயகம் தான். பணம் தான் இங்கே வந்து தேர்தல்னாவே பணம் தான். ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி செலவு பண்ணி பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மக்களுக்கு எப்படி சேவை செய்வாங்க? சேவைங்கிற வார்த்தையே கிடையாது. இந்த அரசியல் வந்து ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. வியாபார யுக்தியில தான் இந்த அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்துலயுமே அரசியல் பண்றாங்க, அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப எதை தான் அரசியல் பண்றது? ஒரு வந்து ஒரு கலாச்சார விஷயம் வந்துருச்சுன்னா அதுல வந்து எதிர்கட்சி அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எதை வச்சு அரசியல் பண்ணாங்க? ஒரு மின்சார கட்டணம் உயர்வு வந்துச்சுன்னா அதுல வந்து அரசியல் பண்ணாங்க. நாங்க வந்து மின்சார கட்டணத்தை எதிர்க்கிறோம், கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணாங்க. வேற பால் விலை உயர்வு வந்துச்சுன்னா அதுக்கு அரசியல் பண்ணி அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்ப இதெல்லாம் எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களும் பண்ணியிருக்காங்க தானே, திமுகவும் பண்ணியிருக்கு. அப்ப வந்து இப்ப வந்து அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதே தவறை வந்து மின்சார கட்டணம் உயர்த்திட்டாங்க, பால் விலையை உயர்த்திட்டாங்க, சொத்து வரியை உயர்த்திட்டாங்க, பத்திரம் போடுறதை உயர்த்திட்டாங்க. ஒரு நாலு சென்ட் இடம் வாங்குறதுன்னா இப்போ ஒரு லட்ச ரூபாய் பத்திரம் போடுறதுக்கு காசு தேவைப்படுது. ஒரு சாதாரண மக்கள் வந்து இப்போ இடம் வாங்க முடியாது, இடத்த விற்கலாம், விற்கிட்டு போக வேண்டியதான், இடமே இல்லாமல் வித்துட்டு போயிட வேண்டியதான். இடம் வாங்குறதுக்கு ஏழைகளுக்கு இடம் வாங்குறதுக்கு இப்போ வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினோம்னா ஐம்பதாயிரம் தான் செலவு வருது பத்திரம் போட. அப்போ வந்து ஏ பத்திர செலவு கூட வருதுன்னே மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு மக்கள் நாங்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுன்னு பீத்திக்கிறதுல ஒன்றும் ஒரு பெருமை கிடையாது. இப்போ நாற்பதுக்கு நாற்பது வந்து ஜெயிச்சு என்ன பண்றாங்க? ஒரு கொத்தடிமையா தானே அங்கே போயிருக்காங்க. அங்கே போய் கொத்தடிமையா போய் உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க, அவங்க அப்பா ஆட்சியே இங்கே பயங்கரமா இருந்துகிட்டு இருக்கு. இனி உதயநிதி வந்து என்ன ஆட்சி செய்ய போறாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆகுன்னா உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு சொல்றாங்க. யாராவது ஏழை மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது ஒரு சொல்லி ஒரு தேச தலைவர் பேரை சொல்லியோ ஒரு ஒரு நல்ல ஒரு கடவுள் பேரை சொல்லியோ யாராவது ஒரு பதவி ஏற்கிறாங்களா? ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க, ஏதாவது செய்யறாங்களா? உதயநிதி வாழ்க, கருணாநிதி வாழ்க, பெரியார் வாழ்கன்னு சொல்றாங்க. பெரியார்லாம் இங்க என்னத்தை பண்ணி கிழிச்சாருன்னு தெரியல. பெரியார் எல்லாம் தூக்கிட்டு கையில தூக்கிட்டு தர்றாங்க. அவங்க எந்த இடத்துல யாரும் வந்துட்டா பெரியார் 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 என்ன பண்ணாருன்னு தெரியல இந்த தமிழ்நாட்டுல. பெரியார் வரலாறுலாம் ப படிச்சு பாக்குறவங்க எல்லாமே எங்க தலைவரும் இருபத்தொன்னாம் பக்கம்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் அவர் வரலாறா இருக்கும். கருணாநிதி வரலாறுனா அது மாதிரிதான் இருக்கு. பார்க்கட்டும் எப்படி இந்த நாட்டு மக்கள் இன்னும் திருந்தாம இருக்காங்க. திருந்துறதுக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு வருது, இருபத்து இருபத்தாறு தேர்தல், அதுலயாவது மக்கள் திருந்துறாங்களான்னு பார்ப்போம்.
ஆஹ் திமுக அமைச்சர் துரைமுருகன் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் அதே போல பேசும்போது பேசியிருக்காரு, மது வந்துட்டு கிக்கு இல்லை, அதனால தான் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க அப்படின்னு இருக்காரு. தினக்கூலி வேலை செய்யறவங்களுக்கு கண்டிப்பா மதுன்றது தேவை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன?
அதாவது கிராமங்கள்ல இருந்து வந்தவங்க கூட ஒரு ஒரு சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சுன்னா வந்து கழனியில வேலை பார்த்துட்டு வருவாங்க, நம்பட்டி பிடிச்சி வெட்டுவாங்க, கடப்பாரை வெட்டுவாங்க. எல்லாருக்கும் அலுப்பு இருக்கதான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் மது குடிச்சிக்கிட்டே வந்துலாம் விவசாயம் பார்க்கல, எல்லாம் செய்யலை. இந்த மதுவுக்கு படிப்படியா இந்த அரசாங்கம் வந்து இதை கொண்டு வந்ததே திமுக தான், மதுவை கொண்டு வந்ததே திமுக தான். இந்த அரசாங்கம் மதுவுக்கு அடிமையாக்கிட்டாங்க இந்த தலைமுறையை வந்து. ஒரு இருபது முப்பது வருஷமா வந்து மதுவை கொண்டு வந்து உழைப்பாளர்களை, விவசாயம் பண்றவங்களை, தொழிலாளர்களை எல்லாருமே அடிமைப்படுத்திட்டாங்க. இதை குடிங்க, உங்க உடல் அலுப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி அடிமைப்படுத்திட்டாங்க, போதைக்கு அடிமைப்படுத்திட்டாங்க. இப்ப வந்துட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, போன தடவை ஏதோ சொன்னாங்க, பவுடர் அடிச்சு பொட்டை வச்சுட்டு வராங்க, மினுமினுப்பா தர்றாங்க, நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய்ன்னு சொன்னாங்க. அப்பவும் மக்கள் ஓட்டு போடத்தான் செஞ்சாங்க. இப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளச்சாராயத்தை விற்கிறாங்க. கள்ளச்சாராயம் ஏன் விற்கிது? கவர்மெண்ட் வந்து டாஸ்மார்க் வச்சிருக்கு, டாஸ்மார்க் சாராயத்தை குடிக்கிறாங்க, டாஸ்மார்க் வச்சிருக்க சாராயத்தையும் குடிச்சுவிட்டு அது மெல்ல மெல்ல மனுஷனை கொள்ளுது, கள்ளச்சாராயம் அன்னைக்கே கொள்ளுது. அதனால இதுல எந்த வித்தியாசம் இல்லை. இதை விட மோசமா கூட பேசுவாங்க திமுக இருக்க அமைச்சர் மாதிரியா பேசுறாங்க. மக்கள் வந்து மக்களோட நிலைமையை புரிஞ்சு மக்களுக்கான ஆட்சியை வந்து கொடுக்கணும், ஏழை எளியோருக்கான ஆட்சியை கொடுக்கணும். ஏழை மக்களை வந்து வாக்கு வங்கியா மட்டும் பார்த்துட்டு அவங்க உசுர் மேலாம் உங்களுக்கு கவலை கிடையாது, செத்தா பத்து லட்சம் தானே இருபது லட்சம் தானே கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. தாலிக்கு தங்கம் சொல்லி ஒரு அதிமுக ஆட்சியில கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து இப்ப தாலிக்கு தங்கம் இல்லாம ஆக்கிட்டாங்க. ஏன்னா இங்கேதான் சாராயம் குடிச்சு பிராந்தியை குடிச்சுதான் தாலியை அறுத்துக்கிட்டு இருக்காங்களா, அப்புறம் எதுக்கு இவங்களுக்கு தாலி கொடுக்க அப்படின்னு சொல்லி பத்து லட்சம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும் போது துரைமுருகன் இது இல்லை, என்ன வேணாலும் பேசுவார் அவர். அவருக்கும் வயசாயிருச்சு பாவம், என்ன பேசுன்னு தெரியாம பேசிக்கிட்டே இருப்பார்.
ஆஹ் திமுக கூட்டணியுடைய காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் வந்துட்டு சிதம்பரம் அவர் வந்து சொல்றாரு, மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த மிதிவண்டி சைக்கிள்ல பார்த்தீங்கன்னா தரமற்றவையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணியில் இருந்து கொண்டே எப்படி பாக்குறீங்க சார் இது?
அவர் வந்து எங்க ஊர்க்காரர், எங்க மாவட்டக்காரர் ப சிதம்பரம் ஐயா அவர்கள். அவர் மயம் வந்து இருக்கிறாங்க காலத்தோடு. அவங்க தான் எங்க ஊர் சைடில் வந்து எம்பியா இருந்துக்கிட்டே வராங்க.
இது வரைக்கும் சிவகங்கை மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அவர் நிதியமைச்சராக கூட இருந்திருக்காரு சிதம்பரம் ஐயா, அப்பவும் கூட ஒன்றும் செய்யலை, இப்பவும் எதுவும் செய்யலை. எங்கள் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டே எப்படி பார்த்தீங்கன்னா எப்போ இருந்துச்சு அதை விட மோசமான நிலைமையில தான் இருக்குது. ஒரு ரோடு வசதி கூட ஒழுங்கா அவங்க வந்து மத்திய அமைச்சராக இருந்து நிதியமைச்சராக இருந்து எதுவும் செஞ்சு கொடுக்கல. இப்போ வந்து இவர் கூட்டணியிலேயே திமுகவோட வச்சுக்கிட்டு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒழுங்கா சைக்கிள் கொடுக்கல, ஒரு தரமானது இல்லை அப்படின்னு சொல்றது வந்து வேடிக்கையா இருக்கு, சிரிப்பா இருக்கு. முதல்ல நீங்க என்ன செஞ்சீங்க இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் நிதியமைச்சராக இருந்து இப்போ வந்து திமுக வந்து குறை சொல்றீங்க. அவங்க எதுவுமே சரியா கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்துலேயுமே ஊழல் பண்ணும்போது இப்போ சைக்கிள் கம்பெனிக்கு ஒரு கம்பெனிக்கு போவாங்க, அப்பா நூறுரூவாய்க்கு எனக்கு சைக்கிள் வேணும்னு கேட்பாங்க. அதில் வந்து எங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கமிஷன் கொடுத்துரு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மட்டும் சைக்கிள் செஞ்சால் போதும், நூறுரூவா எங்களுக்கு பில்லு வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஏதாவது ஒரு கம்பெனியில கொடுத்து செஞ்சிருப்பாங்க. அப்புறம் தரமற்றதானே வரும். திமுக ஆட்சியில எதுதான் தரமா இருக்கு? எதுவுமே தரம் கிடையாது. ஆட்சியே தரமில்லாத ஆட்சியா தானே இருந்துகிட்டு இருக்கு. மக்களை வந்து கொள்ளையடிச்சு சுரண்டுறதானே இது இருக்கு. அதனால வந்து ப சிதம்பரம் வந்து நேரடியா இந்த கேள்வியை வந்து கூட்டணி ஆட்சிட்ட முதல்வர்கிட்டயே கேட்கலாம். நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க அவங்களோட கூட்டணியில தான் இருக்கீங்க. அதனால தைரியமா நீங்க ஏன் பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குற சைக்கிள் வந்து என்ன கொடுக்காம இருக்கீங்க, கொடுத்ததை வந்து ஏன் இவ்வளோ தரமற்றதா கொடுக்குறீங்க, இதுக்கு முன்னாடி லேப்டாப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களே ஏன் அதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கேட்கறத பத்தி தப்பு இல்லை. அதை வந்து நீங்க சும்மா பொது வெளியில சொல்றதுல இருந்து பிரயோஜனம் இல்லை. நீங்க நேரடியாகவே கேட்கலாம். அது கேட்க துணிச்சல் இல்லைன்னா நீங்க ஏன் இப்படி பதவிக்கு வரீங்க என்னன்னு தெரியல, கூட்டணி ஏன் அமைச்சிருக்கீங்கன்னு தெரியல.
இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் நேர்ல போய் சந்திச்சு பார்த்துருந்தாங்கன்னா அப்போ வந்துட்டு பேசும்போது குடிக்காத குடிப்பவர்களை குடிக்க வேணாம்னு சொல்ல முடியாது, அளவோடு குடிங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
உங்களுக்கு கருத்து என்ன?
கமலஹாசன் வந்து இந்த இந்த நம்ம வீட்டில் வச்சிருப்போம்ல ஒரு ஒரு ஜீவன், அதுக்கு போடுற மாதிரி ஒரு துண்டு போட்டாங்க கமலஹாசன், உங்க திருமாவளவன், நிறைய பேருக்கு வந்து திமுக காரங்க வந்து துண்டு போட்டுட்டாங்க. அதை கவிக்கிட்டாங்கன்னா வேற எதுவுமே பேச முடியாது. வாயில அது இருக்கும்போது எலும்பு இருக்கும்போது எப்படி பேச முடியும்? பப்பன்னு சொல்ல முடியும், வேற எதுவும் பேச முடியாது. அதனால கமலஹாசன் மேலாம் வந்து தமிழக மக்கள் வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் எல்லாத்தையுமே கெடுத்துட்டாரு. கட்சி ஆரம்பிச்சு நான் வந்து டிவியை உடைக்கிறது, டார்ச் லைட் ஆன் பண்ணி இந்த கட்சி வேணுமாங்கிறது, அந்த கட்சி வேணாமாங்கிறது அப்படிலாம் பேசிவிட்டு குடும்ப ஆட்சி வேணுமா உங்களுக்கு, நல்ல ஆட்சி கொடுப்போம்னு சொல்லி பேசுறது, இப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அவர்லாம் வந்து பேசுற பேச்சு வந்து கேவலமா இருக்கு. மதுவை வந்து அவர்லாம் ஆதரிச்சு பேசுறாரு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது ஆதரிச்சு பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வாங்கிட்டாரு, வாயில வச்சுட்டாரு, வாயில வந்து கவ்விட்டாரு, எலும்பை கவ்விட்டாரு. அதனால அவரால் ஒன்றும் பேச முடியாது. அவர்லாம் வந்து சினிமாவிலே இருந்திருக்கலாம். அரசியல் வந்தது ஒரு சாபக்கேடு தமிழகத்துக்கு.
ஓகே. நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் மாணவர்களை சந்திச்சு பரிசு வழங்கும் விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுல வந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தமா வந்துட்டு பேசும்பொழுது அப்போ குறிப்பா சொல்லியிருந்தாரு, அரசியல் பேசிட்டு இருக்கும்போதே இதுக்கான மேடை இது இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. உங்க கருத்து என்னன்னு?
அண்ணன் விஜய் வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்தது நல்ல விஷயம், வர்றாங்க, எல்லாரும் வரக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் செய்கிறாரு, அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்.
ஒரு மாணவர்களை ஊக்குவிக்க விதமா வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காரு, அவரை பாராட்டக்கூடிய விஷயம், அவர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு எங்கள் கட்சியின் சார்பாக கூட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவர் அரசியல் கட்சியும் ஆரம்பிச்சுட்டு ஒரு மேடையில் வந்து இந்த க போதை மாநிலமாக மாறிடுச்சு, மாணவர்கள் கெட்டு போகிறாங்க, மாணவிகள் கெட்டு போகிறாங்க, இந்த தமிழ்நாடு மக்கள் நிம்மதியாக இல்லை, எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த அரசாங்கம் வந்து தன் கடமை செய்ய தவறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது பேசுறதுக்கான நே மேடை இது இல்லைன்னு சொல்றாரு. அப்ப வந்து நீங்க என்ன பயப்படுறீங்களா? திமுக கட்சிக்கு பயப்படுறீங்களா? நீங்க வந்து ஒரு பயந்த அரசியல்வாதியா இருந்தா நீங்க எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? ஒரு எதிர்த்து துணிச்சலா ஒரு பதி உங்க கருத்தை பதிவிட முடியலன்னா நீங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? முதல்ல இந்த உங்க கூட ஒருத்தர் இருக்காரு புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லி, அவரை முதல்ல நீக்குங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு விளங்கி வந்துடும். அவர் என்ன என்ன பேசுறாரு என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியல. அவர் கருத்தை கேட்டுட்டு நீங்க இது பண்றீங்க. ஒரு கட்சியில வந்து ஒரு இப்ப வந்து திமுக தான் அந்த மாதிரி இருக்கும். கருணாநிதினு ஒருத்தர் பேர் இருந்துச்சுன்னா அந்த பேரை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆனா இன்னொன்னு சொல்லிக்கிறாங்க, நாங்க சமூக நீதி கட்சின்னு சொல்லிக்கிறாங்க, சுயமரியாதை இயக்கம்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் புஸ்ஸி ஆனந்தன் வந்து ஒருத்தர் விஜய்ன்னு அவர் பேரு, தளபதி பெயர்கள் பெயர் கொண்ட ஒருவர் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இந்த வேஷம்? நீங்க என்ன அரசியல் கட்சி ஆரம்பிச்சு என்ன செய்ய போறீங்க? உங்க த இதுலயே என்ன சொல்றது, உங்க கட்சி பேர்லயே வந்து தமிழக வெற்றி கழகம் தான் இருக்கு. வெற்றிங்கிறது இக்கு வரணும், அது வந்து வெத்து கழகம் மாதிரி இருக்கு. அதனால நீங்க கட்சி பேரையே கொஞ்சம் சரி பார்த்து பண்ணுங்க. அரசியல்ல நீங்க மென்மேலும் வர வாழ்த்துக்கள். ஆனா தைரியமா செயல்படுங்க. ஒரு கருத்தை வந்து தைரியமா எதிர்கட்சி முன்னாடி வைங்க, பயந்துகிட்டு இருக்காதீங்க. நாங்களும் இந்த சின்ன பசங்களே பேசிக்கிட்டே இருக்கோம். நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்கீங்க. ஒரு எல்லாருக்கும் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள விட இந்த இந்தியாவில எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்கீங்க. ஆனா ஒரு கருத்தை பதிவிடுறதுக்கு ரொம்ப பயப்படுறீங்க. பயப்ப பயந்தா அரசியல்ல ஓட்ட முடியாது. பாத்துக்கோங்க, பார்த்து செயல்பட்டுக்குங்க.
ஆனா அந்த விஜய் பேசுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சீமான்ட்ட தொடர்ந்து கேள்வி எழுப்புறதை பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட கூட்டணி வைக்க போறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்றதான். அது சீமான் அவர்களும் சொல்றாரு, என்னோட தம்பி தான், என்ன வேணாலும் முடிவு மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன?
சீமான் வந்து நே நேரத்துக்கு ஒன்று பேசுவார். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் முதல்ல. அது எங்க ஊருக்காரர் தான், இளையாங்குடி பக்கத்துல தான், நானும் இளையாங்குடிக்காரன் தான். அதனால அவர் பேச்செல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. அவர் முன்னாடி என்ன சொன்னார்? ரஜினிகாந்த் போன்றவர்கள், கமலஹாசன் போன்றவர்கள்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது, படம் நடிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? அப்ப என்ன கேட்டாரு? நடிகர் விஜயும் வர்றேன்னு சொல்றாரு. அவருக்கு என்ன பத்தி நினைக்க, அவர் வந்தாலும் இதுதான் கருத்து அப்படின்னாரு. இந்த மூணு பேர்லாம் படம் நடிக்கிறதோட இருந்துக்கிறணும், அரசியலுக்குலாம் வரக்கூடாது. ஒரு அரசியல்வாதிக்கு பணம் முதலையம் தமிழகத்தை ஆள்றதுக்கு பணம் நடிக்கிறதே நடிகனா நடிகனுங்கிற ஒரு தகுதியே இருந்தால் அது வந்து எப்படி ஏற்றுக்க முடியாது. நடிகர்லாம் நடிகர் வேலையை பார்க்கட்டும், நாங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு உள்ள வேலையை பார்க்கணும்னு சொன்னாரு. அதே வாய் இப்ப என்ன சொல்லுது?
நடிகர் விஜய் வந்து தம்பி வந்து களத்துக்கு வர்றேன்னு சொன்னா நல்லபடியா வரட்டும். நாங்க சொல்றதை காட்டியும் அவர் வாயில அவர் சொன்னா அது வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேரும். அதனால நாங்க வந்து ஒன்னா சேர்ந்து பயணிக்கிறதுல வந்து தவறு இல்லைன்னு சொல்றாரு. அவர் லூசுன்னு என்ன வேணாலும் பேசி திரிவாருனே. திடீர்னு அவரே சொல்லுவாரு, நாங்க வந்து மாட்டுக்கறி திம்பம்பாரு, அப்புறம் வந்து மாட்டை வந்து நாங்க பாதுகாக்கிற மாதிரி யாரும் பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லுவாரு. சாராயத்தை கள்ள சாராயத்துல வந்து எதிர்ப்பாரு. ஒரு வீடியோலாம் பார்த்தா நான் வந்து மாடு மேய்ப்பேன், இல்லை ஆடு மேய்ப்பேன், இல்லைன்னா விறகு வெட்டி கறிமூட்டம் போடுவேன், இல்லைன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பேன் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பல விதத்துல நேரத்துக்கு நேரம் பேசுகிற ஆள் அது. அது ஒரு லூஸ். அதை பற்றிலாம் நம்ம பேசுறதே வேஸ்ட், டைம் வேஸ்ட் அந்த ஆளை பற்றி பேசுறது. அதனால அவர் நேரத்துக்கு நேரம் பேசுவார், பார்த்துக்கலாம். அவரையும் நம்பி சில இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி போகுது கட்சி, எப்படி போக போகுதுன்னு பார்ப்போம்.
அப்போ தமிழக காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா தங்களது கட்சியை வளர்க்கணும்னு முன்னதாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது போல இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்துட்டு இந்த காந்தி ஜெயந்தி முன்னிட்டு நடைப்பயணம் செல்வதாக இருக்கிறாங்க தமிழகம் முழுவதும். அதாவது மதவாத அரசியல் கட்சி எதிர்த்து கட்சியை வளர்க்கவும் நடைப்பயணம் செல்வதாக அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு கருத்து என்ன?
அதாவது இந்த நாட்டில், இந்திய நாட்டில் பிரிவினைங்கிற ஒரு வார்த்தை உண்டானது காங்கிரஸ் கட்சினாலதான். அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. பிரிவினை பிரிவினையை உண்டாக்குனதே காங்கிரஸ் கட்சி மாதிரி கட்சியும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கட்சியும் தான் இந்த மத அரசியலை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மத அரசியலை கொண்டு வந்ததே இந்த ரெண்டு கூட்டணி கட்சியும் தான். இன்னைக்கு வந்து ஏற்கனவே வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஜூடோ யாத்திரைன்னு ஒன்று போனார், இந்தியா முழுவதும் போனார். போனதுல இப்போ எம்பி எலெக்ஷன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ரிசல்ட்டுன்னு. ஜூடோ யாத்திரையெல்லாம் இங்கே எல்லாம் பூட்டுக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. இப்போ கட கடந்த மூணு தடவை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இப்போ ஆட்சியில் இருக்காங்க. இன்னும் அடுத்தும் BJP தான் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போவே பாதி காங்கிரஸ் முடிஞ்சுச்சு, வெறும் தொண்ணூத்தோரு இடம் தான் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த கூட்டணிலாம் வச்சுதான் அவங்க அந்த இரநூறு சம்திங்க்கு வந்தாங்க. இரநூத்தி முப்பத்தோரு தொகுதி என்னமோ இது எம்பி வந்து ஜெயிச்சிருந்தாங்க. கூட்டணி இல்லாமல் வெறும் தொண்ணூத்தோரு தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால இந்த முடிஞ்சிருச்சு. காங்கிரஸ் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் தமிழகத்துல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் போல, அதையும் முடிச்சிடணும்னு ராகுல் காந்தி நினைச்சிருப்பார் போல. அதனால இந்த கட்சி விட்டு தாவுடா தாவு அப்படின்னு சொல்ற மாதிரி கட்சி விட்டு கட்சி விட்டு கட்சி விட்டு தாவுனவரை ஒருத்தர் இப்ப வந்து செல்வ பெருந்தகை வந்து தலைவராக வச்சிருக்காங்க. அதனால அவரையும் வச்சுக்கிட்டு இந்த கொஞ்சோண்டு இருக்கிற காங்கிரஸையும் முடிக்கலாம்னு வந்து திட்டம் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமா வந்து தமிழக மக்களை சந்திப்பாக. சீக்கிரம் காங்கிரஸ் அழிஞ்சிரும். காங்கிரஸ்னா வந்து அழியக்கூடிய ஒரு இயக்கம் தான். அது வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யலை. அந்த காலத்துல நேரு வீட்டை கொடுத்தாரு, அதை கொடுத்தாருன்னு சொல்லி இந்த நாட்டையே நாசம் பண்ணி தீவிரவாதிய கையிலையும் எல்லைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டதே காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சுன்னா தீவிரவாதம் தலைத்து முன்னாடி வந்துருவாங்க. அந்த பாகிஸ்தானுக்கும் சரி, சீனாவுக்கும் சரி, ஆப்கானிஸ்தான் எல்லாருமே வந்து தீவிரவாதத்தை வந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. இப்ப தீவிரவாதிகளுக்கெல்லாம் உள்ள வர முடியாம, எதுவும் இந்தியாவை வந்து சீர்குலைக்க முடியாம ரொம்ப தவிப்பா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து மோடியை வந்து ஆதரிக்கிற காரணம் என்னன்னா, முதல்ல வந்து நாட்டோட பாதுகாப்பு பாதுகாப்பை வந்து கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. யாருமே உள்ள வர முடியாது. தீவிரவாதிகளோட இது எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்ப காங்கிரஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், கள்ள நோட்டு முத கொண்டு பயங்கரமா உள்ள வந்துடும். ஏன்னா நம்ம ப சிதம்பரம் ஐயா, அறிவாளி ஐயா வந்து க-, நம்ம நோட்டு அடிக்கிற மிஷினை வந்து பாகிஸ்தானுக்கு வித்தாரு. அந்த மாதிரி அறிவாளிலாம் பார்த்திருக்கல, யாராவது விற்பாங்களா? ஒண்ணு வந்து அதை வந்து உதிரிப்பாகலாக்கி அழிச்சிடணும். அதை வந்து இன்னொரு நாட்டுக்கு வித்தா அவன் அங்கேருந்து கள்ள நோட்டை அடிச்சு நம்ம ஊருக்கு தான் கொண்டு வருவான். அதனாலதான் வந்து ஐயா வந்து மோடி ஐயா வந்து எல்லா நோட்டையுமே வந்து புதுசா மாத்திருக்காங்க. கரன்சி எல்லாமே புதுசா மாத்தின காரணம் வந்து முக்கிய காரணம் கள்ள நோட்டு தடுப்புறதுக்கு தான். அதை வந்து புரிஞ்சுக்கிறணும். அதனால காங்கிரஸ் எல்லாம் வந்து இனிமே வந்து அஹ், மேலையும் சரி மத்தியிலையும் சரி இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இல்லாம போயிடும். காங்கிரஸ் இயக்கம் வந்து அழிஞ்சிடும். அது வந்து அழிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. காங்கிரஸ்லாம் இருக்கிறது வேஸ்ட் இந்தியாவுல.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.